ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பங்களாதேஷ் அணியை பொட்டலம் கட்டிட்டாங்க தான் சொல்லலாமா. இந்திய அணி 2-0ன்னு சொல்லிட்டு சூப்பராக சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நம்ம புதிய போலிங் கோச்சான Morne Morkel பத்திரிக்கையாளர் சந்தித்தார். அப்போது இந்திய அணி குறித்தும் இந்த போட்டி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Morne Morkel அவர் இப்போ தான் நமக்கு போலிங் கோச்சாக வந்து ஃபஸ்ட்டு சீரீஸே பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக தான் டெஸ்ட் சீரீஸில் களமிறங்கினார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நாங்கள் வின் பண்ணணும் கொஞ்சம் கூட நினைக்கல, நாங்கள் ட்ரா ஆகிடும் தான் நினச்சோம். டே 4ல் கண்டி மழை வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த போட்டி ட்ராவல் தான் முடிஞ்சிருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் டே 4ல் தொடங்கியிருந்தாலும் எங்களுக்கு மைல்டாக டவுட் இருந்துச்சு, இந்த போட்டி எப்படி நாங்கள் வெற்றி பெறோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்திய அணி பேட்ஸ்மேன்களும் வீரர்களும் அவங்க கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதனால தான் இந்த வெற்றிக்கு காரணம், முக்கிய காரணம். கண்டிப்பாக இந்திய அணிக்கு போலிங் கோச்சாக நான் வந்திருக்குது எனக்கு உண்மையாக ரொம்ப பர்சனலாக ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இது போன்ற அணிக்கு நான் போலிங் கோச்சாக வந்திருக்குது, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு, என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நான் இந்திய அணிக்கு செய்வேன். எங்கள் இந்த வெற்றி, இந்த சீரீஸ் வெற்றி பெற்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வார சீரீஸ்லாம் நான் ரொம்ப ஃபோக்கஸாக இருப்பேன். அடுத்து நியூசிலாந்து கூட வந்து, ஆஸ்திரேலியா கூட வந்து, ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது தான் என்னோடய போலிங் கண்டிப்பாக என்னோடய போலிங் கோச்சை நீங்கள் டெஸ்ட் பண்ணுவீங்க. அந்த சீரீஸை வின் பண்ணுறது தான் எனக்கு அடுத்த டார்கெட்டே இருக்குது. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஆஸ்திரேலியா சீரீஸை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு Morne Morkel பேசியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னா அடுத்து இந்தியாவுக்கு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா அடுத்த போட்டி எல்லாமே முக்கியமான போட்டி தான். இன்னும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூட 3 டெஸ்ட் போட்டி வர 16ஆம் தேதி, அக்டோபர் 16ஆம் தேதி தொடங்குது. 3 டெஸ்ட் போட்டி விளையாடுறோம். அதை முடிஞ்சு உடனே பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ஆஸ்திரேலியா கூட 5 டெஸ்ட் மேட்ச், கண்டிப்பாக ரொம்ப பெரிய தொடர்னு சொல்லலாம். அதுக்கு ரெடியாக வரும். அதனால் இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நம்ம ஃபைனலுக்கு போகிறதுக்கு முன்னே டோட்டலாக இது வரைக்கும் 8 போட்டி விளையாட போகிறோம். 8 போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி 5ஆச்சு வின் பண்ணால் தான் அந்த புள்ளிப்பட்டியலில் முதல்ல இருந்து யாரோட ரிசல்ட்டும் தேவையில்லாத ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி நியூசிலாந்து சீரீஸ் எப்படி எதிர்கொள்கிறான்னு சொல்லிட்டு. ஏன்னா நியூசிலாண்டையும் நம்ம 3-0ன்னு சொல்லிட்டு ஒயிட் வாஷ் பண்ணால் இந்திய அணிக்கு ரொம்பவே அட்வான்டேஜ் ஃபைனலுக்கு போகிறது. பட் நியூசிலாந்து ஒன்றும் பங்களாதேஷ் அணி மாதிரியில் அவங்க கொஞ்சம் பெட்டரான டீம், நல்ல வலுவான அணி தான். அவங்கக்கிட்ட நம்ம இந்த அளவுக்கு ஈஸியாக ஜெயிக்க முடியாது. பார்க்கலாம், பங்களாதேஷ் அணிக்கிட்ட ஜெயிச்ச மாதிரி நியூசிலாந்து அணிக்கிட்ட ஜெயிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Morne Morkel பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சீரீஸை கண்டிப்பாக வின் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த சீரீஸ் இந்திய அணி வின் பண்ணியிருக்கு பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக, அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.